Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா காட்டூர்லேருந்து காளி வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஆண்ட்ரோஸ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி குட்டிப்புள்ளி குரூப்ஸ் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காளிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. காளிக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Kali. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கோபி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திருச்சி ஆண்ட்ரோஸ் மற்றும் திருச்சி குட்டிப்புலி குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மகாலட்சுமி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்ட் அவங்க பெஸ்ட் விசஸ் ஃபார் சங்கீதா வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரண். சிவரந்தபரணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. சிவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு செல்வராஜ், அம்மா திருமதி சர்மிளா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அக்கா தீபா ஸ்ரீ மற்றும் அண்ணன் விஜயராஜ் மற்றும் ராஜ்குமார், முத்துக்குமார், ஆரோக்கியம் மற்றும் தாத்தா திரு மயில் அவர்கள் சார்பாக வந்து அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நிக்கிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அர்ஜுனன் மகாதேவன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கௌரி ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு யாராவது விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு பழனி ராசு, அம்மா திருமதி சிலம்பரசி அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தம்பி கௌஷிக் சரண் மற்றும் ஆலங்குடி அன்பில் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கவின் மித்ரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு அசோக், அம்மா திருமதி சந்திரா அண்ட் பெரியப்பா திரு ராஜேஷ் மற்றும் அத்தை மாமா அண்ட் பிரபு ரீனா மற்றும் கோபால் அண்ட் தீபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் அம்மாச்சி தாத்தா திருமதி பழனியம்மாள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிடிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சீரியல் ராஜ் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏர்போர்ட் விக்கி பாய்ஸ் நண்பர்கள், ஸ்ரீ வீர விநாயகர் நண்பர்கள் குழு மற்றும் பங்காளி தெரு பீமநகர் திருச்சி நண்பர்கள் அண்ட் பீமநகர் வீர ஜல்லிக்கட்டு பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சதீஷ். இவர் வந்து பண்ண பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது 8118 குரூப்ஸ் நண்பர்கள், ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தையின் கட்சியின் மண்டல செயலாளர் அன்பு அண்ணன் ஆ கா திரு தமிழ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அப்பா தெய்வ திரு அண்ணாதுரை அவர்கள் சார்பாகவும் மற்றும் அன்பு அம்மா திருமதி கமலம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க அன்பு மனைவி திருமதி கிரிஜா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க அன்பு மகன்கள் பரணி வல்லவன் மற்றும் அகில் வல்லவன் அண்ட் திருச்சி விடுதலை சிறுத்தை மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் அவர்கள் சார்பாக, முசிறி கலைசெல்வன் அவர்கள் சார்பாக, குரு அன்பு செல்வன் அவர்கள் சார்பாக, ஆற்றல் அரசு அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி சிறுத்தை சதீஷ் அவர்கள் சார்பாக, ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக, விடுதலை அண்ட் பெஞ்சமின் அவர்கள் சார்பாக மற்றும் ஜெயராஜ் அவர்கள் சார்பாக, லாலா குமார் அவர்கள் சார்பாக அண்ட் அட்வொகேட் ரகுநாதன் அவர்கள் சார்பாக மற்றும் அட்வொகேட் பழனியப்பன் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியில் உள்ள அனைத்து நண்பர்கள் வந்து பண்ணாங்க, உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டிம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.